தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். அடர்த்தியான கூந்தல் வேண்டும், அதுவும் அழகான கூந்தல் வேண்டும். இதுதான் எல்லா பெண்களுடைய ஆசை. அடர்த்தியான கூந்தலை பெறுவதற்காக எத்தனையோ வழிமுறைகளை பின்பற்றியாச்சு, ஆனால் எதுவுமே சரிவரவில்லையே என்று சொல்கின்றீர்களா? அப்படியென்றால் இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் உங்களுக்கு சில சூப்பர் குறிப்புகளை நாம் சொல்ல போகின்றோம். கேட்டு பாருங்கள். கேட்பது மாத்திரமல்ல, பயன்படுத்தியும் பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல பயன் கிடைக்கும். கூந்தல் அடர்த்தியாக இருப்பதுதான் அழகு. அடர்த்தியான கூந்தல் பெற பராமரிப்புடன் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் முடி உதிர்தலை கட்டுப்படுத்துவது. ஏனென்று சொன்னால், நீங்கள் என்னதான் அடர்த்தியான எண்ணெய் மசாஜ், ஹேர் மாஸ்க் செய்து கொண்டாலும் முடி உதிர்தல் தொடர்ந்து கொண்டிருந்தால் அடர்த்தி வரவே வராது. முடி உதிர்தலை கட்டுப்படுத்தும் அற்புதமான வழிகள் நாம் சொல்ல போகின்றோம். ஐஸ் கட்டி. முடி உதிர்தல் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் மட்டுமே இருந்தால் அந்த இடத்தில் தினமும் ஐஸ் கட்டி தடவுங்கள். இதனால் வேகமாக முடி வளரும், முடி உதிர்தலும் நிற்கும். கசகசா மற்றும் பாசிப்பருப்பு. கசகசாவை பாலில் ஊற வைத்து அரைத்து அதனுடன் பைத்தமாவுடன் கலந்து தலையில் தேய்க்க வேண்டும். பதினைந்து நிமிடம் கழித்து குளியுங்கள். வாரம் ஒரு முறை செய்துதான் பாருங்களேன், முடி உதிர்தல் நிற்கும். முடக்கத்தான் கீரை. வாரம் ஒரு முறை முடக்கத்தான் கீரையை அரைத்து தலையில் தேய்த்து பதினைந்து நிமிடம் கழித்து குளியுங்கள். கூந்தல் அடர்த்தியாக வளரும். தேங்காய் எண்ணெய் மற்றும் கற்றாழை. தேங்காய் எண்ணெயை வெதுவெதுப்பாக சூடாக்கி அதில் கற்றாழை ஜெல்லை போட்டு நன்றாக கலக்கி வையுங்கள். ஒரு நாள் ஊறிய பின்னர் அந்த எண்ணெயை தலையில் தேய்த்து மசாஜ் செய்யுங்கள். இதனால் முடி உதிர்தல் நின்று கூந்தல் அடர்த்தியாக வளரும். வெங்காயச்சாறு. வெங்காயச்சாறு எடுத்து அதனுடன் சிறிது தேன் கலந்து தலையில் தடவுங்கள். இருபது நிமிடம் கழித்து தலைமுடியை அலசுங்கள். அருமையாக கூந்தல் வளருவதை உங்களால் உணர முடியும். முடியும் அடர்த்தி பெறும். இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் அடர்த்தியான கூந்தல் பெறணுமா, அப்படியென்றால் சூப்பர் குறிப்புகள் இதோ என்று அந்த குறிப்புகளை நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த குறிப்புகள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாம் நம்புகின்றோம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.